நாம இந்த காணொளியில கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்விக்கு இப்போ விடையளிக்க போறோம். சரி வாங்க நாம கேள்விக்கு போகலாம். இந்த கேள்வியில சுழற்று கருவியை கொண்டு வரைபடத்துல இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற ஐங்கோணத்தோட படத்தை CDEFG அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த ஐங்கோணம் அப்படிங்கறத ஆங்கிலத்துல பென்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இத நாம 270 பாகைக்கு குறை எண் 2 அப்புறம் 3 அப்படிங்கிற புள்ளியில இருந்து சுழற்றணும். நாம இந்த 270 பாகை மிகை கோணத்தை கடிகார சுற்றின் எதிர் திசையில சுழற்றணும். இத ஆங்கிலத்துல கவுண்டர் கிளாக் வைஸ் இல்லனா ஆன்டி கிளாக் வைஸ்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப நாம இந்த சுழற்று கருவிய குறை எண் 2 அப்புறம் இந்த 3 அப்படிங்கிற புள்ளியில வைக்கலாம். முதல்ல நாம இந்த சுழற்று கருவியை எடுத்துக்குவோம். இதை நாம குறை எண் 2 அப்புறம் 3 அப்படிங்கிற புள்ளியில வைக்கலாமா? எக்ஸ் அச்சுல குறை 2ஐயும் ஒய் அச்சுல 3ஐயும் இணைக்கிற புள்ளியில சுழற்று கருவிய வச்சாச்சு. அவ்வளவுதான். இப்போ இந்த புள்ளியில இருந்துதான் நாம 270 பாகைய சுழற்ற போறோம். இப்ப முதல்ல நாம இந்த கருவியை வச்சுக்கிட்டு 90 பாகைக்கு சுழற்றுவோம். ஆமா, நாம எந்த திசையில சுழற்ற போறோம்? கடிகார சுற்றோட எதிர் திசையில தான் சுழற்ற போறோம். சரி வாங்க நாம இந்த 90 பாகைய கடிகார சுற்றோட எதிர் திசையில இப்படி சுழற்றலாம். அடுத்தது 180 பாகைய இதே திசையில இன்னும் கொஞ்சம் சுழற்றணும். இதுதான் 180 பாகை. அடுத்தது இதைய நாம 270 பாகைக்கு சுழற்றணும். இது 270. இப்போ அவங்க 360 பாகை அப்படின்னு கொடுத்திருந்தா நாம தொடங்கின இடத்துக்கே வந்துடுவோம். ஆனா அவங்க நமக்கு 270 பாகை தான் கொடுத்திருக்காங்க. அப்போ அது இதோ இங்கத்தான் வரும். அப்போ இதுதான் சரியான விடை. சரி, இப்ப நாம விடையை சரி பார்க்கலாமா? சரியான விடை தான்.